நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். யமனில் ஒரு உச்சக்கட்ட மோதல் நடக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஏற்கனவே அந்த நாடு வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. அங்கே இந்த ஹவுதிக்கும் ப்ளஸ் வந்து மற்ற இந்த அரபு நாடுகளால் ஆதரிக்கப்பட்ட கவர்மெண்ட்டுக்கும் இடையே பல சண்டை போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு இடையில வந்து சவுதி வெர்சஸ் இந்த UAE அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு. அந்த நாடை வந்து ரெண்டாக உடைஞ்சிருமா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமும் பார்க்குறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக பார்க்கலாம். வழக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த கல்ஃப் கண்ட்ரியில் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவும் இந்த UAE தான் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய நாடுகள். இவர் வந்து அண்ணன் மாதிரி ஒரு தம்பி மாதிரி இருப்பாங்க. ஆனால் இப்போ இந்த யமன் நாட்டு விவகாரத்தில் ரெண்டு பேரும் வந்து ஒரு எதிரி மாதிரி மாறிட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதனால் இந்த யமன் நாடு வந்து ரெண்டாவே உடஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னதான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யமன் நாட்டில் ஏற்கனவே வந்து உள்நாட்டு போர் இருக்குது. நான் சொன்ன மாதிரி, அதாவது வடக்கு யமனை வந்து இந்த ஹவுதிஸ் கிளர்ச்சியாளர்கள் இருக்காங்களே அவங்க பிடிச்சி வச்சிருக்காங்க. இவங்க தான் அடிக்கடி வந்து இந்த இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு ஆட்கள் இவங்க. ஸோ தெற்கு யமனை வந்து காப்பாற்றுறதுக்காக இந்த சவுதியும் யுனைடெட் அரபு எமிரேட்ஸும் வந்துட்டு உள்ளே போனாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்டே நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறோம். சவுதி அரேபியா என்ன பண்ணிச்சு அப்படின்னா, அங்கே இருக்கிற அதிகாரப்பூர்வமான அரசாங்கத்தை வந்து ஆதரிக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. அவங்களுக்கு யமன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாடாக இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய முக்கிய நோக்கமாக இருந்துச்சு. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. முதல் காரணம் என்னன்னா எல்லையோட பாதுகாப்பு. அதாவது சவுதிக்கும் யமனுக்கும் இடையே வந்து ஒரு நீளமான எல்லை இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். யமன் வந்து தனித்தனி நாடாக பிரிஞ்சிச்சு அப்படின்னா அங்கே இருக்கிற குழப்பம் வந்து சவுதிக்குள்ள பயங்கரவாதத்தை கொண்டு வந்துடும் அப்படின்ற மாதிரி சவுதி அரேபியா பயப்படுது அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்தது ஈரான் மேலே ஒரு பயம். அதாவது இந்த வடக்கு யமனில் இருக்கிற ஹவுதி கிளர்ச்சியாளருக்கு வந்து ஈரான் சப்போர்ட் பண்ணுது. ஸோ யமன் வந்து ரெண்டு நாடாக பிரிஞ்சிச்சு அப்படின்னாக்கா வடக்கு பக்கம் வந்து ஈரானோட ஆதிக்கம் வந்து முழுசாக வந்துடும் அப்படின்ற மாதிரி சவுதி வந்து பயப்படுது அப்படின்னு பார்க்குறாங்க. அதை தடுக்கிறதுக்கு ஒட்டுமொத்த யமனுமே வந்து ஒரு அதிகாரப்பூர்வ, அதாவது அந்த சவுதியால் ஆதரிக்கப்படக்கூடிய இந்த அரசாங்கத்துக்கு கீழே வரணும் அப்படின்ற மாதிரி சவுதி நினைக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பு. எப்போவுமே வந்து சவுதி அரேபியா அந்த கல்ஃப் கண்ட்ரியோடைய அரசன் அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து நடந்துப்பார் அப்படின்னு பார்க்கப்படுது. அரபு நாடுகள் எல்லாத்துக்குமே வந்து அரசன் மட்டும் கிடையாது, பெரிய அண்ணன் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே அங்கே ஒரு சவுதியை கெத்தாக பார்ப்பாங்க. அப்படி பார்க்கணுன்றதான் வந்து சவுதியோட எண்ணமும் கூட இன்னைய டேட் வரைக்கும். ஸோ ஒரு நாட்டோட இறையாண்மையை வந்துட்டு காப்பாற்றுறது மூலிமா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கடமை இருக்குது அப்படின்ற மாதிரி சவுதி அரேபியா நினைக்குது அப்படின்னு பார்க்குறோம். இதுதான் சவுதியோட நிலைப்பாடு யமன்ல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த யுனைடெட் அரபு எமிரேட்ஸ். ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா இங்க இருக்கிற பிரிவினவாதிகள் தான் வந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இவங்க ரெண்டு பேருமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட்டுக்கு, அதாவது யமன் ஒரு நாட்டுக்கு சப்போர்ட் பண்ண தான் போனாங்க. போன விதத்தில் இந்த மாதிரியான ரெண்டு பேருமே இப்படி இப்படி ஒரு ஆசிலேஷனில் போயிட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது இந்த தெற்கு யமன் அப்படின்னு ஒரு தனி நாடே வரணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து UAE நினைக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன் வந்து தெற்கு யமனை வந்து இவங்க ஆதரிக்குது UAE அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த யுனைடெட் அரபு எமிரேட்ஸை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மணி மைண்டடாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. மற்ற நாடுகள் கூட நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா கொஞ்சம் லிபரலாகவும் இருக்கும் அந்த கண்ட்ரி. பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங்கில் இருக்கக்கூடிய நாடு. நீங்கள் துபாய்லாம் எடுத்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஏரியாவிலே துபாய் தான் வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ந்த இடமா இருக்கும். இது வந்து யூஏஇயோட ஒரு பார்ட். ஸோ இந்த யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் மணி மைண்டடாக இருக்கிறதுனால இவங்களுக்கு இந்த வர்த்தகத்தின் மேலே அதிக ஆர்வம் இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. முதல்ல வந்து இந்த கடல் வழி வர்த்தகம் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது அவங்களுக்கு இது உதவும் அப்படின்ற மாதிரி அவங்க நம்புறாங்க. அதாவது உலகத்தோட முக்கியமான கடல் வர்த்தக பாதை வந்து இந்த யமன் வழியாக தான் போகுது அப்படின்னு பார்க்கப்படுது. அதனால தான் இந்த யமனோட ஹவுதிஸ் என்ன பண்ணுவாங்க, அப்பப்போ இஸ்ரேலுக்கு யார் யாரெல்லாம் வந்து ஆயுதம் அனுப்புறாங்க, ஆயில் அனுப்புறாங்க, இந்த மாதிரி போகிற கப்பல்கள்லாம் இவங்க வந்து கடத்தின்னு போயிடுவாங்க, இல்லைன்னா குண்டு வீசி தகர்ப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இவங்க அங்கே அந்த ஹவுதிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க கண்ட்ரோலில் அந்த கடல் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது இங்கே இருக்கிற முக்கியமான இந்த ஆடன் துறைமுகத்தை வந்து யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் வந்து தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிச்சு அப்படின்னா இது அவங்களுடைய ட்ரேடுக்கு வந்து மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி யுஏஇ நினைக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த முஸ்லீம் பிரதர்ஹுட்டை வந்து எதிர்க்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அது என்ன அப்படின்னா இந்த சவுதி வந்து ஆதரிக்கக்கூடிய இந்த யமன் கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, அதில் இஸ்லா அப்படின்னக்கூடிய ஒரு கட்சி இருக்காமா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த முஸ்லீம் பிரதர்ஹுட் கொள்கையை வந்துட்டு அதிகமாக பின்பற்றுறவங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் வந்து இந்த அமைப்பை வந்து சுத்தமாக பிடிக்காது அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. அதனால அவங்களுக்கு எதிராக இருக்கிற இந்த தெற்கு பிரிவினைவாதிகளுக்கு, அதாவது இந்த ஹவுதிஸ்க்கு வந்து இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா செல்வாக்கு, அதாவது அந்த பகுதியில் ஒரு தனி நாட்டை உருவாக்குறது மூலிமா அந்த நாட்டுக்கு இவர், அதாவது இந்த யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்ஃபாதர் மாதிரி இருக்கலாம். எப்படி சவுதி வந்து எல்லாருக்கும் நான் தான் தலைவன் அப்படின்னு இந்த பக்கம் இருக்காங்களோ அந்த மாதிரி இவரும் வந்து ஒரு தனி தலைவராக மாறலாம் அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்தை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கும் போது இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தெற்கு ஏமன்ல இருக்கக்கூடிய முகல்லா அப்படின்ற ஒரு துறைமுகத்து மேலே சவுதி அரேபியா வந்து அதிரடியாக குண்டு வீசிச்சு அப்படின்னு பார்க்குறோம். எதுக்கு அப்படின்னா இந்த யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த துறைமுகம் வழியா இந்த ஹவுதிகளுக்கு வந்து ஆயுதங்கள் அனுப்புறாங்க, இந்த பிரிவினைக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கோவத்துல சவுதி அரேபியா வந்து இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. சவுதி அரேபியா வந்து 24 மணி நேரம் வந்து டைமும் கொடுத்துருக்கு இந்த யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் அவங்களுடைய வீரர்களை இம்மீடியட்டா நீங்க வெளியே கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வேற வழியே கிடையாது. ஏன்னா அங்கே இருக்கிற நாடுகளில் யுஏஇ விட சவுதி அரேபியா தான் பவர்ஃபுல்லு. எப்பவுமே சவுதி அரேபியா வந்து எல்லாருமே வந்து மதிப்பாங்க. அவங்க எதிர்த்து சண்டைலாம் போட முடியாது. ஈரான் மட்டும்தான் வந்து எதிர்த்து நிற்கும் அங்கே. ஸோ இவங்க எதிர்த்து சண்டை போட முடியாது அப்படின்றதுனால சொன்ன உடனே அவங்க வேற வழியே இல்லாமல், ஏன்னா அடிக்க ஆரம்பிச்சிச்சு சவுதி, வேற வழியே இல்லாமல் இமீடியட்டாக வந்து இவங்க காலி பண்ணிட்டாங்க. ஏன்னா சவுதியோட கோவம் என்ன அப்படின்னா ரெண்டு பேரும் எதுக்கு போகணும் அப்படின்றத மறந்துட்டு யுஏஇ வந்து மணி மைண்டடாக ஒர்க் பண்ணுறது வந்து பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி சவுதி அரேபியா பயங்கர கோவமாயிடுச்சு யுஏஇ மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அவங்க வந்து இந்த பிளாஸ்ட் பண்ண உடனே ஏர் ஸ்ட்ரைக் பண்ண உடனே இமீடியட்டாக வந்து டைமும் கொடுத்து காலி பண்ண சொல்லிட்டாங்க. இவங்க எல்லாமே வித்ட்ரா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இந்த யமனோட ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கை நம்ம பார்க்கும்போது இதில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா 1980ல் பார்த்தீங்கன்னா இந்த தெற்கு யமன் பகுதியை வந்து ஆங்கிலேயர் தான் வந்து பிடிச்சி வச்சிருந்தாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அது வந்து பிரிட்டிஷ்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தான் பிடிச்சி வச்சிருந்தாங்க. அதை வந்து பிரிட்டிஷ் இந்தியாவில் தான் இவங்க சேர்த்து வச்சிருந்தாங்க. அதாவது இந்த இடத்த வந்து அப்போ வந்து பாம்பே இருந்துச்சு இல்லையா, அது மூலியமாக தான் வந்து ஆட்சியை இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. 1990ல தான் வந்து வடக்கு மற்றும் தெற்கு யமன் வந்து ஒன்றா சேர்ந்துச்சு அப்படின்னு பார்க்குறாங்க. வடக்குல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷியா முஸ்லீம்கள் வந்து அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. தெற்குல வந்து சுன்னி முஸ்லீம்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த மத மற்றும் அரசியல் பிரிவினை தான் வந்து இப்போ இந்த ரெண்டு நாட்டையும் வந்து பிரித்து வச்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ தனி நாடு உருவாகுமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, இந்த பிரிவினைவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெற்கு யமனில் இருக்கக்கூடிய இந்த முக்கியமான ஆயில் ரிசர்வ்ஸு, முக்கிய தீவுங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு பார்க்கப்படுது. அதாவது எல்லா பணத்தினுடைய சோர்சஸும் எங்கெங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து இந்த ஹவுதிஸ் பிடிச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அவங்களுக்கு இந்த அமீரகத்தோட பலம் வந்து இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் உலக நாடுகள் வந்து அமெரிக்கா ஆகட்டும், இந்த சவுதி ஆகட்டும், எல்லாமே வந்து யமனை வந்து பிரிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். சவுதி அரேபியா வந்து கிட்டத்தட்ட 20,000 ஃபோர்ஸஸை வந்து அங்கே நிலைநிறுத்தி வச்சிருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. ஒருவேளை வந்து இந்த பேச்சுவார்த்தை, அதாவது இந்த ஹவுதிக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் இடையில வந்து பேச்சுவார்த்தை வந்து தோல்வி அடைஞ்சிச்சுன்னா இது ஒரு பெரிய போராக மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவுக்கு இதில் என்ன பாதிப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல வந்து போர் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கச்சா எண்ணெய்களுடைய விலைகள் வந்து அதிகமாக உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இங்கேன்னு கிடையாது, பொதுவாகவே இந்த கல்ஃபில் எங்கே வார் வந்தாலும் கிடுகிடுன்னு இந்த ஆயில் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா அங்கே எல்லா நாடுகளுமே வந்து அவங்களுடைய முக்கிய தொழிலே வந்து ஆயில் எடுத்து ரீஃபைன் பண்ணி வெளிநாடுகளுக்கு அனுப்புறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படின்னும் பொழுது இவங்ககிட்ட நம்ம வாங்குறோம், ஆயில் ப்ரைஸ் ஏறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது நமக்கு ஒரு பெரிய பாதிப்பு. அது மட்டும் இல்லாமல் யமன் நாட்டில் வந்து ஏகப்பட்ட இந்தியர்கள் வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இதனாலையும் வந்து நமக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதாஃபியோட நம்ம லிபியா சொன்னோம் இல்லையா, அங்கே எப்படி ரெண்டாக பிரிஞ்சிருக்கோ அந்த மாதிரி இந்த யமனும் வந்து பிரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு வந்து முக்கியமான காரணங்கள் யாருன்னா இந்த உலக நாடுகளான அமெரிக்கா, அமெரிக்காவோட இருக்கக்கூடிய கூட்டாளி நாடுகளான இந்த சவுதி, இந்த UAE இவங்களாம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இவங்களை எதிர்த்து தனியாக போடுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈரானோட வேலைன்னு பார்க்கப்படுது. ஈரான் என்ன பண்ணுவாங்க பொதுவாக அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து சப்போர்ட் பண்ணு. யார் யாரெல்லாம் வந்து அமெரிக்கா சைடு இருக்காங்களோ அவங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள், கிளர்ச்சியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ஆயுத சப்ளை பண்ணுறது, ஃபண்ட் பண்ணுறது, ஐடியாலஜிக்கலாக வந்து ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஈரான் வந்து சைலண்டாக பண்ணணும்னு பார்க்கப்படுது. அப்படி தான் இந்த ஹவுதிக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால தான் இப்போ சவுதி அரேபியா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு வாருக்கான முன்னோடியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பயப்படுறாங்க. ஸோ ஓகே மக்களே, ஸோ என்ன நடக்குது யமனில் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திருக்கேன். இந்த திக் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சவுதி அரேபியாவும் UAE வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. பட் சவுதியை எதிர்த்து வந்து UAE சண்டைலாம் போடாது. ஆனால் என்னென்னா பயந்து போய் இப்போ வித்ட்ரா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஓகே, ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நம்புறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மேலும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.